வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnadu டில் இருக்க முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் முப்பத்தி ஆறாவது தொகுதியாக இருக்க தூத்துக்குடி தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், திருவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டின்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. தூத்துக்குடி தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கையை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு பேரும், பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பத்து பேரும், திருநங்கை வாக்காளர்கள் இருநூற்றி பதினைந்து பேரும் இருக்காங்க. தூத்துக்குடி தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை பதினாலு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர். அடுத்ததா தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக இருபத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் ஒன்பது வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள பத்தொம்போது வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுகவை சார்ந்த கனிமொழி அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஏஐஏடிஎம்கே கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த சிவசாமி வேலுமணி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி சார்பாக ரோவினா ரூத் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக tamil மாநில congress சார்ந்த விஜயசீலன் அவர்கள் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற திருமதி கனிமொழி அவர்கள். இவங்க சென்னையில் இருக்க மயிலாப்பூரில் வசித்து வராங்க. இவங்க பொது வாழ்க்கை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. எம்பி ஊதியம் தான் இவங்களோட வருமான காரணமாக இருக்கு. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோன்னா கலையியல் நிறைஞர் முடிச்சிருக்காங்க. அடுத்ததா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற சிவசாமி வேலுமணி அவர்கள். இவர் சென்னையில் இருக்கிற கே கே நகரில் வசித்து வர்றாரு. இவர் தனியார் நிறுவன எம்டி. இதுல என்ன இவருக்கு வருமானம் வருது. இது மட்டும் இல்லாமல் விவசாயத்துல என்ன இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா எட்டாம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. அடுத்ததா நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற ரவீனா ரூத் ஜேன் அவர்கள். இவங்க தூத்துக்குடியில் இருக்க மில்லர்புரம் அப்படின்னு ஊர்ல வசிச்சு வராங்க. இவங்க ஒரு பல் மருத்துவர். மருத்துவம்ல என்ன இவங்களுக்கு வருமானம் வருது. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிடிஎஸ் முடிச்சிருக்காங்க. கடைசியா tamil மாநில congress சார்பாக போட்டியிடுற எஸ்டிஆர் விஜயசீலன் அவர்கள். இவர் தூத்துக்குடியில் இருக்கிற சிதம்பர நகர் அப்படின்ற இடத்துல வசிச்சு வர்றாரு. இவர் விவசாயம், கல்வி பணி மற்றும் தொழில் செஞ்சிட்டு இருக்காரு. இதுல என்ன இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. இந்த நான்கு கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற மாணிக் ராஜ் அவர்கள், மக்கள் நல்வாழ்வு கட்சி சார்பாக போட்டியிடுற கலீர் முருகபவேந்தன் அவர்கள், அனைத்திந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகம் சார்பாக போட்டியிடுற கோட்ப்ரே நோபல் அவர்கள், புதிய மக்கள் tamil தேசம் கட்சி சார்பாக போட்டியிடுற பெருமாள் குமார் அவர்கள், நாம் இந்தியர் கட்சி சார்பாக போட்டியிடுற ராஜா அவர்கள். கட்சி சார்பாக இல்லாமல் பதினேழு சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ. இந்த வீடியோட கடைசி பகுதியாக நாம தூத்துக்குடி தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சியெலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஆறு சதவீத வாக்குகளோட திமுக முதலிடத்தை பெற்றிருக்கு. இருபத்தி ஒரு சதவீத வாக்குகளோட பாஜக இரண்டாவது இடத்துலையும், ஏழு சதவீத வாக்குகளோட அமமுக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக முதலிடத்தை பிடிச்சிருக்கு. இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்தையும், பத்தொன்பது சதவீத வாக்குகளோட மதிமுக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் பெற்று திமுக முதலிடத்தை பிடிச்சிருக்கு. முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும், ஒன்பது சதவீத வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் தூத்துக்குடி தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களை யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணிட்டுருங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் தூத்துக்குடி தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.